வணக்கம். ஈரான்ல 116 பேர் கொல்லப்பட்டிருக்காங்க. அது மட்டும் இல்ல, போராட்டத்துல கலந்துக்கிறவங்களுக்கு மரண தண்டனை கொடுப்போம்னு அரசாங்கமே மிரட்டுது.
ஆமா, இந்த ஒரு வரியே நிலைமையோட தீவிரத்தை காட்டுது.
இத வச்சுதான் இன்னைக்கு நாம ஆழமா பார்க்க போறோம். நம்ம கையில ஜனவரி 11, 2026ஆம் தேதியிட்ட ஒரு செய்தித்தாள் கட்டுரை இருக்கு.
கரெக்ட்.
அரசாங்கத்தோட இந்த கடுமையான நடவடிக்கையிலிருந்தே தொடங்குவோம். ஈரானோட தலைமை வழக்கறிஞர் முகமது முவாஹேதி ஆசாத் போராட்டத்துல இருக்கிற எல்லாருக்கும் மரண தண்டனை தான்னு சொல்லியிருக்கார். இது சும்மா சொல்ற மிரட்டல் மாதிரி தெரியல.
இல்லவே இல்ல. இதுக்கு ஒரு சட்ட பின்னணியை அவங்க உருவாக்குறாங்க.
சட்ட பின்னணியா?
ஆமா, போராட்டக்காரங்களை வந்து அவங்க வெறும் அரசியல் எதிரியா பார்க்கல, அவங்கள கடவுளின் எதிரி அப்படின்னு ஒரு முத்திரை குத்துறாங்க.
கடவுளின் எதிரியா?
ஆமா, எனிமி ஆஃப் காட். ஈரானோட இஸ்லாமிய சட்டப்படி இந்த குற்றத்துக்கு கொடுக்கக்கூடிய உச்சபட்ச தண்டனையே மரணம்தான்.
ஓஹோ, அப்போ இது ஒரு அரசியல் போராட்டமா பார்க்காம ஒரு மத ரீதியான குற்றமா மாத்த பாக்குறாங்க.
மிகச்சரியா சொன்னீங்க. இது ஒரு விதமான உளவியல் போர். இதன் மூலமா அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, நீங்க அரசாங்கத்தை எதிர்க்கல, கடவுளையே எதிர்க்கிறீங்க, அதனால நாங்க எடுக்க போற நடவடிக்கை ரொம்ப ரொம்ப கடுமையா இருக்கும்னு ஒரு செய்தி அனுப்புறாங்க.
இது அவங்க எடுக்கிற வன்முறைக்கு ஒரு நியாயத்தை உருவாக்குற மாதிரி இருக்கு இல்லையா?
நிச்சயமா. அவங்களோட ஆதரவாளர்கள் மத்தியில இந்த அடக்குமுறைக்கு ஒரு அங்கீகாரத்தை உருவாக்க இது உதவும். அதே சமயம் போராட்டத்துல இருக்கிறவங்களோட மனதைரியத்தையும் இது குலைக்கும்.
நினைச்சு பார்க்கவே கஷ்டமா தான் இருக்கு. கைது செய்யப்பட்டவங்களோட எண்ணிக்கையும் ரொம்ப அதிகமா இருக்கு. 2600க்கும் மேற்பட்டவங்கள பிடிச்சு வச்சிருக்காங்கன்னு சொல்லுது. இவங்க எல்லாருக்குமே இந்த மரண தண்டனை மிரட்டல் பொருந்துமா?
அதுதான் இங்க இருக்கிற ஒரு பெரிய கேள்வி. அதாவது இவ்ளோ பேருக்கு மரண தண்டனை கொடுக்கறது சாத்தியமே இல்ல.
அப்போ எதுக்காக இந்த மிரட்டல்?
இது ஒரு தந்திரமா இருக்கலாம். இந்த மிரட்டலை ஒரு கருவியா பயன்படுத்தி இனிமே யாரும் போராட்டத்துக்கு வரக்கூடாதுன்னு ஒரு பயத்தை, ஒரு அச்சத்தை உருவாக்க பாக்குறாங்க. இல்லைன்னா ஒரு சிலரை தேர்ந்தெடுத்து தண்டிச்சு மத்தவங்களுக்கு ஒரு பாடமா காட்டலாம்.
அவங்களோட கையறு நிலையே இது காட்டுது.
ஆமா, இந்த அடக்குமுறையில உயிரிழப்புகளும் அதிகமாயிட்டே போகுது.
ஆமா, டிசம்பர் 28ல போராட்டம் ஆரம்பிச்சதுல இருந்து குறைஞ்சது 116 பேர் கொல்லப்பட்டிருக்காங்கன்னு அமெரிக்காவை சேர்ந்த ஒரு மனித உரிமை அமைப்பை மேற்கோள் காட்டி ஏபி செய்தி நிறுவனம் சொல்லுது.
ஆனா இந்த எண்ணிக்கையில ஒரு பெரிய சிக்கல் இருக்கு.
என்ன அது?
இங்க தான் நாம அந்த தகவல் இருட்டடிப்பு பார்க்கணும். அரசாங்கம் அதிகாரப்பூர்வமா எந்த ஒரு நம்பரையும் உறுதிப்படுத்தவே இல்லை. அதுக்கு மேல கிட்டத்தட்ட 3 நாளா நாட்டுல இன்டர்நெட் சம்பூர்ணமா துண்டிக்கப்பட்டிருக்கு.
3 நாளா இன்டர்நெட் இல்லையா?
ஆமா, இதனால களத்துல உண்மையில என்ன நடக்குது, எத்தனை பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு வெளி உலகுக்கு தெரிய வாய்ப்பே இல்லை. நாம பாக்குற அந்த 116ன்ற எண்ணிக்கை கூட எப்படியோ கசிஞ்சு வந்த ஒரு சின்ன தகவல் துணுக்கு தான்.
அப்போ உண்மையான நிலவரம் இதை விட பல மடங்கு மோசமா இருக்க நிறைய வாய்ப்பு இருக்கு.
நிச்சயமா. இந்த இன்டர்நெட் தடைங்கிறது ஒரு நவீன கால ஆயுதம்.
எப்படி சொல்றீங்க?
முதல்ல மக்கள் ஒருத்தர் ஒருத்தர் தொடர்பு கொள்ள முடியாது. யாருக்கு என்ன ஆச்சுன்னு தெரியாம ஒரு குழப்பமும் பயமும் பரவும். ரெண்டாவது, போராட்டக்காரங்க ஒன்னா சேர்றது, திட்டமிடுறதெல்லாம் தடுக்கப்படும்.
சரி.
மூணாவது, ரொம்ப முக்கியமானது, அரசாங்கம் செய்யற அத்துமீறல்கிற யாரும் வீடியோ எடுத்து வெளி உலகுக்கு அனுப்ப முடியாது. ஒரு டிஜிட்டல் சிறைச்சாலையை உருவாக்கி சர்வதேச கண்காணிப்பு இல்லாம போராட்டத்தை நசுக்க பாக்குறாங்க.
கேட்கவே ரொம்ப கொடுமையா இருக்கு. சரி, இந்த போராட்டங்கள் ஒரு இடத்துல மட்டும் நடக்கலன்னு கட்டுரை சொல்லுது இல்லையா?
ஆமா, தெஹ்ரான்ல தான் முதல்ல வெடிச்சிருக்கு. ஆனா அங்க மட்டும் நிக்கல.
எங்கெங்கெல்லாம் பரவி இருக்கு?
செஹார் மஹால் மற்றும் பக்தியாரி, இலாம், கெர்மான்ஷா, ஃபார்ஸ்னு பல மாகாணங்களுக்கு இது பரவியிருக்கு.
அப்போ இது ஒரு நாடு தழுவிய போராட்டமா மாறியிருக்கு. இதுக்கு ஆரம்ப புள்ளி என்ன?
ஆரம்ப புள்ளி முழுக்க முழுக்க பொருளாதாரம் தான். நாட்டின் நாணய நெருக்கடி, மோசமான வாழ்க்கை சூழல், மக்களின் அன்றாட வாழ்க்கை செலவு அதிகமாகி அவங்களால சமாளிக்க முடியாத ஒரு கோபமா வீதியில வெளிப்பட்டிருக்கு.
ஆனா இப்போ அது பொருளாதார போராட்டத்தை தாண்டி போயிடுச்சு போல.
ஆமா, இது ஒட்டுமொத்த ஆட்சி முறைக்கு எதிரான ஒரு பெரிய மக்கள் எழுச்சியா உருமாறி இருக்குன்னு தெளிவா தெரியுது.
ஒரு பொருளாதார பிரச்சனை ஆட்சிக்கு எதிரான இயக்கமா மாறுற இந்த கட்டத்துல தான் வெளிநாட்டு சக்திகளும் உள்ள வராங்க.
கரெக்ட். குறிப்பா அமெரிக்காவின் முன்னாள் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப்.
அவரோட ட்ரூத் சோஷியல் பக்கத்துல ஒரு பதிவு போட்டிருக்காரு. ஈரான் இதற்கு முன் ஒருபோதும் கண்டிராத சுதந்திரத்தை எதிர்நோக்கியுள்ளது, அமெரிக்கா உதவ தயாராக நிற்கிறது அப்படின்னு.
இந்த மாதிரி ஒரு அறிக்கை தான் நிலைமையை இன்னும் சிக்கலாக்கும்.
எப்படி? ஒரு பக்கம் பார்த்தா இது போராட்டக்காரங்களுக்கு ஒரு ஆதரவு மாதிரி தெரியுது இல்லையா?
தெரியுது. ஆனா இன்னொரு பக்கம் இது ஈரான் அரசாங்கத்துக்கு ஒரு பெரிய ஆயுதத்தை கொடுத்த மாதிரி.
ஓஹோ, எப்படி?
பாத்தீங்களா, இது மக்கள் போராட்டம் இல்ல, இது அமெரிக்கா தூண்டிவிட்ட சதின்னு அவங்க சொல்றதுக்கு இது ஒரு நேரடியான வாய்ப்பு உருவாக்கி கொடுத்துருது.
கரெக்ட். இது போராட்டத்தோட நம்பகத்தன்மையே கேள்விக்குள்ளாக்கும்.
எக்ஸாக்ட்லி. அதனால தான் ஈரானோட உச்ச தலைவர் அயத்துல்லா அலி கொமெனி உடனே இதுக்கு பதில் கொடுத்திருக்கார்.
என்ன சொல்லிருக்காரு?
ட்ரம்போட கையில ஈரானியர்களோட ரத்தக்கரை படிஞ்சிருக்குன்னு நேரடியாவே குற்றம் சாட்டியிருக்கார். அது மட்டும் இல்ல, காமெனி நாட்டை விட்டு தப்பிச்சு போகலான்னு ட்ரம்ப் சொன்னதா கட்டுரை சொல்லுது.
அப்போ இது தனிப்பட்ட தாக்குதலா மாறிடுச்சு.
ஆமா, இந்த சர்வதேச அரசியல் ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கும்போது ஈரானோட உள்நாட்டு அரசியல்ல இருந்து வெளியேற்றப்பட்ட ஒருத்தரோட பங்கும் இதுல முக்கியமா இருக்கு.
நாடு கடத்தப்பட்ட பட்டத்து இளவரசர் ரெசா பஹ்லவி, அவரோட பின்னணி என்ன?
ரெசா பஹ்லவி 1979 இஸ்லாமிய புரட்சிக்கு முன்னாடி ஈரானிய ஆண்ட கடைசி மன்னர் முகமது ரெசா பஹ்லவியோட மகன். புரட்சிக்கு பிறகு அவங்க குடும்பம் நாட்டை விட்டு வெளியேறிட்டாங்க.
சரி.
பல வருஷங்களா வெளிநாட்டுல வசிக்கிற இவர் இப்போ நடக்கிற போராட்டங்கள்ல ஒரு முக்கியமான அழைப்பு விடுத்திருக்கார். அதுதான் போராட்டத்தோட போக்கியே மாத்துச்சுன்னு ஒரு பேச்சு இருக்கு.
ஒரு நிமிஷம். 40 வருஷத்துக்கு மேல நாட்டுல இல்லாத ஒருத்தரோட அழைப்புக்கு இன்னைக்கு போராடுற இளைஞர்கள் மத்தியில அவ்வளோ செல்வாக்கு இருக்குமா?
இது ரொம்ப நுட்பமான ஒரு புள்ளி. ஈரானுக்குள்ள மன்னராட்சி மேல ஒரு விதமான ஏக்கத்தோட ஒரு சின்ன குழு இருக்கலாம். ஆனா பெரும்பாலானவங்களுக்கு மன்னர் காலத்து ஆட்சி ஒரு ஜனநாயக ஆட்சி கிடையாது.
ஆமா, SAVAK என்ற ரகசிய போலீஸ் பத்தி கேள்விப்பட்டிருக்கேன்.
கரெக்ட். அதனால பஹ்லவியோட தலையீடு போராட்டக்காரங்க மத்தியிலேயே ஒரு பிளவை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்கு. ஆனா அவரோட அழைப்புல இருந்த ஒரு விஷயம் போராட்டத்துக்கு ஒரு புதிய உத்வேகத்தை கொடுத்திருக்கு.
அப்படி என்ன சொன்னார் அவரு?
அவரு ஒரு சோஷியல் மீடியா வீடியோல நம்ம நோக்கம் இனிமே தெருவுல இறங்கி கோஷம் போடுறது மட்டும் இல்லைன்னு ஆரம்பிச்சிருக்கார்.
ஓகே, அப்புறம்?
நகர மையங்களை கைப்பற்றி அதை நம்ம கட்டுப்பாட்டுல வைத்திருக்க தயாராகணும்னு சொன்னதா கட்டுரை சொல்லுது. இந்த அழைப்புக்கு பிறகுதான் வன்முறை அதிகமாச்சுன்னு சொல்லப்படுது.
அப்போ உள்ளூர்ல பொருளாதார பிரச்சனையா ஆரம்பிச்ச ஒரு விஷயம் இப்போ ட்ரம்போட ஆதரவு, நாடு கடத்தப்பட்ட இளவரசரோட அழைப்புன்னு சேர்ந்து ஒரு பெரிய புயலா மாறி இருக்கு.
ஆமா, இதத்தான் ஒரு சரியான புயல், ஒரு பெர்ஃபெக்ட் ஸ்டார்ம்னு சொல்லலாம். உள்ளுக்குள்ள மக்களோட கோபம் இருக்கு, வெளியில இருந்து இந்த மாதிரி சக்திகள் அதை ஊக்கப்படுத்துறப்போ ஈரான் அரசாங்கம் இத ஒரு வெளிநாட்டு சதியா சித்தரிக்கிறதுக்கு ரொம்ப எளிதாகிடுது.
அவங்க பிரச்சாரம் பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க.
ஆமா, இது மக்களோட கோபம் இல்ல, இது பஹ்லவியும் ட்ரம்ப்பும் சேர்ந்து பண்ற சதின்னு சொல்லுவாங்க. இது போராட்டத்தோட உண்மையான காரணங்களை மடைமாற்றம் செய்ய அவங்களுக்கு உதவும்.
இந்த எல்லா குழப்பத்துக்கும் நடுவுல மறுபடியும் அந்த தகவல் இருட்டடிப்புக்கு வருவோம். அந்த இன்டர்நெட் இல்லாத 3 நாள்ல மக்கள் என்ன பாடுபட்டிருப்பாங்க?
அதை நினைச்சு பார்க்கவே முடியல. நீங்க யோசிச்சு பாருங்க, உங்க ஊர்ல ஒரு கலவரம் நடக்குது. உங்க குடும்பத்துல இருக்கிறவங்க, நண்பர்கள் எங்க இருக்காங்க, பாதுகாப்பா இருக்காங்களான்னு தெரிஞ்சுக்க ஒரு வழியும் இல்ல.
போன், வாட்ஸ்அப் எதுவுமே வேலை செய்யாது.
எதுவுமே வேலை செய்யாது. அந்த தனிமையும் பயமும் எந்த அளவுக்கு மக்களை பாதிக்கும்? இது ஒரு உளவியல் சித்திரவதை மாதிரி. அரசாங்கம் இந்த தனிமையையும் அச்சத்தையும் ஒரு ஆயுதமா பயன்படுத்துது.
அதே சமயம் அவங்க செய்யற அடக்குமுறைகளுக்கு எந்த சாட்சியும் இல்லாமலும் போயிடுது.
அதுதான் அவங்களோட முக்கிய நோக்கம். சில அரசு, பகுதி அரசு ஊடகங்கள் மட்டும் வேலை செய்யுதுன்னு கட்டுரை சொல்லுது. அவங்க என்ன காட்டுவாங்க?
அரசாங்கத்துக்கு சாதகமான செய்திகளை மட்டும் தான் காட்டுவாங்க.
ஆமா, போராட்டக்காரர்கள் வன்முறையில் ஈடுபடுகிறார்கள், பொது சொத்துக்களை சேதப்படுத்துறாங்கன்னு காட்டுவாங்க. ஆனா ராணுவம் துப்பாக்கிச் சூடு நடத்துறதையும் மக்கள் கொல்லப்படுறதையும் அவங்க காட்டவே மாட்டாங்க.
சரி, இந்த உரையாடல்ல இருந்து நாம தெரிஞ்சுக்கிட்ட முக்கியமான விஷயங்களை ஒரு தடவை தொகுத்து பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
முதல்ல, ஈரான் அரசாங்கம் இந்த போராட்டத்தை ரொம்ப தீவிரமா கையாளுது. கடவுளுக்கு எதிரான போர்னு சித்தரிச்சு மரண தண்டனை வரைக்கும் போக தயாரா இருக்கு.
ரெண்டாவதா மனித இழப்பு. நமக்கு தெரிஞ்ச கணக்குப்படி 116 பேர் சாவு, 2600 பேர் கைது. ஆனா இன்டர்நெட் தடை காரணமா உண்மையான எண்ணிக்கை இதை விட பல மடங்கு அதிகமா இருக்க வாய்ப்பு இருக்கு.
மூணாவதா, இது இனிமே ஒரு உள்நாட்டு பிரச்சனை மட்டும் இல்ல. டொனால்ட் ட்ரம்ப், ரெசா பஹலவி மாதிரி வெளி சக்திகளோட தலையீடு இந்த போராட்டத்துக்கு ஒரு புதிய சிக்கலான பரிமாணத்தை கொடுத்திருக்கு.
கடைசியா தகவல் இருட்டடிப்பு.
இன்டர்நெட் தடை மூலியமா ஈரான் அரசாங்கம் ஒரு டிஜிட்டல் சுவரை எழுப்பி உள்ளுக்குள்ள நடக்கிற வன்முறையை வெளியுலகுக்கு தெரியாம மறைக்குது. இது இந்த நூற்றாண்டின் மிகப்பெரிய மனித உரிமை சவால்கள்ல ஒண்ணு.
இந்த உரையாடலோட இறுதியில உங்களை ஒரு கேள்வியோட விட்டுட்டு போக விரும்புறோம்.
இந்த கட்டுரையில இருக்கிற தகவல்களை வச்சு யோசிங்க. ஒரு பக்கம் பல பத்தாண்டுகளா நாட்டை விட்டு வெளியே இருக்கிற ஒரு முன்னாள் ராஜவம்சத்தோட வாரிசு விடுற அழைப்பு.
இன்னொரு பக்கம் பொருளாதார நெருக்கடியால தன்னெழுச்சியா வீதிக்கு வந்த மக்கள்.
இந்த போராட்டத்தோட உண்மையான முகம் எது? இது வெளியிலிருந்து தூண்டப்பட்ட ஒரு ஆட்சி கவிழ்ப்பு முயற்சியா, இல்ல மக்களின் உண்மையான கோபத்தை வெளி சக்திகள் தங்களுக்கு சாதகமா பயன்படுத்த பாக்குறாங்களா?
இந்த ரெண்டுக்கும் நடுவுல ஈரானோட எதிர்காலம் எப்படி அமையும்? இதை நீங்க சிந்திக்க வேண்டிய ஒரு கேள்வி.